அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த
ரெக்கார்டிங்லாம் போக மாட்டேன், இனிமே நான் பாட போறதில்லை, என் குரல் நல்லா இல்லைன்னுட்டாரு.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் ஏன் ஏன்?
பின்னாடியே எம்.எஸ். விஸ்வநாதன் சார் வருவாரு.
வீட்டுக்கு வந்து
என் குரல் நல்லா இல்லைன்னு சொன்னீங்களேப்பா, இப்ப எதுக்கு கூப்பிடுறீங்க? நல்லா இருக்க குரலை நீங்க தேடி போய் பாட வைங்க. இப்பதான் எஸ்பிபி
ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா,
மூச்சு விட்டு தொலைடா சௌந்தரராஜா, செத்து போயிடாதடா ஏதோ சொல்லியிருக்காரு. எங்க அப்பா இல்ல, இன்னைக்கு நான் செத்து போயிருப்பேன்.
இன்பமே உந்தன்
8 பாட்டுக்கு 500 ரூபா தான் வாங்கினாரு. அப்புறமா ஒரு பாட்டுக்கு 500 ரூபாய். அப்பவே ஒரு 10,000 கேட்டுருக்கலாம்ல. 500 ரூபாய் கேட்டு அது வேற பெருமையா வந்து வீட்டுல இனிமே எனக்கு 1000 ரூபாய் ஒரு ஒரு பாட்டுக்கு வரும்.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
நைட் நைட் பிரியாணி, நைட்டு அந்த பிலால் ஹோட்டல் பிரியாணி கொண்டு வருவார். எழுப்பிட்டு எந்திரிங்க எந்திரிங்க, பிரியாணி கொண்டு வந்து எந்திரிங்க. பிலால் ஹோட்டல் பிரியாணி தான் என் குரலுக்கு காரணம்னு சொல்லிட்டாரு ஒரு தடவை. ஐயோ, காலையில 9 மணிக்கு போனோம். ராத்திரி 10:30 மணிக்கு mgr வராரு. அவர் கேட்டு ஓகே சொல்லட்டும், நீங்க சரியா பாடினாரு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த.
சங்கர் கணேஷ் வந்து அப்பாவை பயங்கரமா சத்தம் போட்டார். இன்னொன்னு தப்பு தப்பா பாடுறீங்க நீங்க, நல்லா திட்டி விட்டார் அப்பா.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோப்பையிலே தான் என் குடியிருப்பு.
இருக்கு.
அதே நான் வந்து பாடினேன்.
சென்னை டி நகரில் தங்கமயில் வழங்கும் திறப்பு விழா சலுகை. தங்கத்துக்கு தங்கம் தள்ளுபடியில் வெள்ளி மார்ச் 2 வரை மட்டுமே.
mgr ஐயா சிஎம்மா வரும்போது அவருடைய பாடல்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு இருந்துச்சு மக்கள் மத்தியில. ஏன்னா முக்காவாசி இவரோட குரல் தான் அதுல இருந்து எல்லா பாட்டுமே ஏறக்குறைய.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா ஆமா.
சோ அதை வீட்டுல பேசுவாங்களா வந்து பாடல் பாட்டு வந்து
வீட்டுல வந்து அதாவது பாடிட்டு வந்தது, இன்னைக்கு சண்டை போட்டுட்டு வந்ததெல்லாம் ரொம்ப சொல்லுவாரு. எம்எஸ்வி ஐயாவோட சண்டை போட்டுட்டு வருவார் ரொம்ப அடிக்கடி. திடீர்னு அப்பா என்ன மத்தியானம் சாயங்காலம் தான் 4 மணிக்கு தான் வருவேன்னாரு, மத்தியானமே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா யோசனையா இருப்பாங்க. இந்த ரெக்கார்டிங்லாம் போக மாட்டேன், இனிமே நான் பாட போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன தெரியலையேன்னு, என் குரல் நல்லா இல்லைன்னுட்டாரு.
அப்படி
இந்த மாதிரி பாடினாலாம் இனிமே உங்களை கூப்பிட மாட்டேன்னா. கூப்பிடாட்டா போட்டும், போதும் போதும், நான் நிறைய பாடிட்டேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுவார். பின்னாடியே எம்.எஸ். விஸ்வநாதன் சார் வருவாரு.
வீட்டுக்கு வந்துருவாங்க.
என்னன்னே தெரியல. அண்ணி அண்ணன் எங்க? இப்பதான் மாடிக்கு போனாரு. என்ன ஆச்சு தெரியல, அண்ணா வந்து ஏதோ நான் தப்பா பேசிட்டேன் போல இருக்குது, மன்னிப்பு கேட்க தான் வந்தேன் அண்ணன்னா. நான் ஓடி போய் கூப்பிடணும், அப்பா அது மாதிரி வந்திருக்காரு.
வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சரி இதோ வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வாங்க உட்காருங்க அண்ணே அப்படியே தான் உரிவார். அப்படியே ஐயா கால் அண்ணே கண்டினியூட்டி வாங்கண்ணே. உங்க குரல் நல்லா இல்லைன்னு சொன்னீங்களேப்பா, இப்போ எதுக்கு கூப்பிடுறீங்க? நல்லா இருக்க குரலை நீங்க தேடி போய் பாட வைங்க, நான் வரல. அண்ணே அப்படி சொல்லக்கூடாது அண்ணே, வாங்க அண்ணே. அண்ணி கொஞ்சம் ரசம் கொடுங்க அண்ணி.
ஆ.
அப்பாவுக்கு ரசம்னா ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் ரசம் கொண்டு வந்து கொடுங்க.
கூல் டவுன் பண்றதுக்கு.
ஆமா. உடனே ஏதோ இதோ கொண்டு வரேன்னு எங்க அம்மா டம்ளர்ல அவர் குடிப்பாரு.
எம்எஸ்சி ஐயா.
ஆமா, என்ன செய்ய குடிச்சிட்டு அதான் சந்தோஷமா இருக்கு அண்ணே, கிளம்பி வாங்க அண்ணே அப்படின்ற, இது சாப்பிட்டுட்டு வர்றேன், 1 மணிக்கு கடைங்கள அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கிளம்பி போயிடுவார். 1 மணிக்குன்னா 1 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும். அந்த மாதிரி உடனே கிளம்பி போயிடுவார். பாடா அப்பதான் நிம்மதியாக போவார் அவர். எப்பவுமே அடிக்கடி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தகராறு நடக்கும்.
ஓ.
ஆனா ஏதோ அவர் ஓடி வந்து சமாதானப்படுத்துவாங்க. சில பேர் உடனே உடனே வந்துருவாங்க.
இது அடிக்கடிக்கு நடக்கும். ஆனா வந்து சேர்ந்துருவாங்க உடனே.
இல்லைன்னா சங்கர் கணேஷ் அனுப்புவாங்க. யாரையும் உடனே அனுப்பிச்சு விட்டுருவாரு. பின்னாடியே வந்துடணும். இந்த ஆயிரம் நிலவைய இதெல்லாம் வீரப்பன் சார் தான் மொதல் வந்தார்.
என்ன நடந்துச்சு? அப்ப நாங்க சில கதைகள் கேட்டிருக்கோம். எம்எஸ்
இல்ல இல்ல, கல்யாணம் முடிச்சிட்டு வந்து பாடி கொடுக்குறேன்னு சொன்னாருங்க.
மகளோட கல்யாணம் வந்து
ஆமா, முடிச்சிட்டு நான் வந்து பாடி கொடுக்குறேன், ஒரு 3 நாள் பொறுத்துக்கோங்கண்ணா. என்னால் முடியாது, நாளைக்கே ஷூட்டிங் கிளம்புறோம், பாட்டு முடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் என்ன பண்ண முடியும்னாரு. அப்புறம் தான் எஸ்பிபி. ஆனா அவங்க ஃபீவர் வந்ததால ரெக்கார்டிங் பாடலையா அவரு.
அதுவே தள்ளி தான் போச்சு.
தள்ளி போயிட்டு அது கூட சொல்றாரு அவரு, அண்ணன் வந்துருவார்ல அவரையும் பாட வச்சுடுங்க, வேணாங்க எனக்கு பயமா இருக்குன்னு.
ஓ!
mgr போய் சமாதானம் பண்ணி, ஆமா சமாதானப்படுத்தி இருக்கிறார் போய் mgr வந்து பாடுப்பா எனக்காக, ஏன்னா இப்ப டபுள் ஆக்ட், அதனால அந்த இதுல ஒரு புது குரல் வேணும்னா நானே தான் அது பண்ணேன், வந்து பாடுப்பான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
எஸ்பிபி சார் சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த படத்துல பாட்டு பாடியிருக்காரே tms ஐயா.
அதான் சொல்றேனே, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்க மாட்டேன்னு சொன்ன அப்புறம் தான் அப்பா வந்து பாடினாரு. அது சொன்னார் எக்ஸ்ட்ரா ரூபாய் கேட்டு,
மத்த பாடல்கள்லாம் பண்ணாரு. <laughs>
எக்ஸ்ட்ரா ஒரு 500 ரூபாய் கொடுங்கன்னுட்டு.
ஆனா ரொம்ப காலத்துக்கு குறைவான சம்பளத்துல தான் பாடிட்டு இருந்தாங்கல்ல. ரூ.
ஆமா ஆமா, அதுதான் சொல்லுவாங்க.
500 வாங்குனாங்களா?
ஃபர்ஸ்ட் 8 பாட்டுக்கு 500 ரூபா தான் வாங்கினாரு, 8 பாட்டுக்கும் சேர்த்து.
ஆமா.
அப்புறமா ஒரு பாட்டுக்கு 500 ரூபாய். கொஞ்சம் கொஞ்சம் பிரபலம் ஆனோன்னா ஜாஸ்தியாயிருக்கு.
அந்த படத்துல
அந்த காலத்துல எல்லாம் அவ்வளவுதானேங்க, கோல்டே கம்மி விலையில தானே வித்துட்டு இருந்துச்சு. அதனால 500 ரூபாங்கிறதெல்லாம் அப்போ பெரியது. அவங்க அப்பா சொல்லுவார், புரோகித வேலை செய்யும்போது நான்லாம் கையில இருந்தோம் ராஜா அப்படிம்பாரு.
நீங்க சொல்லியிருந்தீங்க 1000 நிலவே வரைக்கும் ரூ. 500 தான் வாங்கிட்டு இருந்தாங்க அப்பா.
ஆமா, அப்புறம் 1000.
அங்க வந்து இவர் இருந்தா தான் படம் வாங்குவோம் டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னதுனால வந்து டிமாண்ட் பண்றாங்க. எவ்வளவு கேக்குறாங்க கூடுதலா?
ஆமா,
இன்னும் ரூ. 500 கேக்குறாங்க. இன்னும் எவ்வளவு? இன்னும் ரூ. 500 கேக்குறாங்க.
அதான் நிறைய கேட்டிருக்கலாம் அப்பா.
<laughs>
அப்பவே ஒரு 10,000 கேட்டிருக்கலாம்ல. 500 ரூபாய் கேட்டு அது வேற பெருமையா வந்து வீட்டுல இனிமே எனக்கு 1000 ரூபாய் ஒரு ஒரு பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொன்னார். அப்பா என்னப்பா 1000 தான் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா போதும் போதும் அப்படின்னு சொல்லிடுவார். அவர் வந்து அந்த பணத்தை பத்தி இது எங்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா நீங்க அதை பத்தி பேசக்கூடாது, நாங்க சும்மா எக்ஸ்ட்ராவா பேசினாலே அப்பா கோவம் வரும்.
பெருசா வந்து சம்பாதிக்கிறோம். ஓ!
ஆமா, அதெல்லாம் போதும் போதும்னு சொல்லிடுவார். அவ்வளவுதான், அதான் லிமிட்.
எவ்வளவு வருஷத்துக்கு அந்த ரூ. 1000 தொடர்ந்துச்சு? அப்புறம் அதுக்கப்புறம் எப்ப அதுக்கப்புறம் என்ன வாங்குனேன்னே சொல்லலையா?
சொல்லவே இல்லையே. அதுக்கப்புறம் சொல்ல மாட்டாரு.
ஓகே.
இன்கம் டாக்ஸ் ப்ராப்ளம் வந்துரும், அதெல்லாம் சொல்ல மாட்டாரு.
பதிலா சொல்ல
கரெக்டா இருக்கு. அதெல்லாம் அப்புறம் அப்புறம் ஜாஸ்தி வாங்கிப்பேன். கச்சேரியில கூட அப்பா தான் கம்மியா வாங்கினவர்.
ஆஹா, ஆஹா.
எல்லாம் ஒரு கச்சேரிக்கு எங்க அப்பா மாதிரி 25,000 வாங்கினவங்க யாரும் இல்லை, எல்லாம் 1 லட்சம் வாங்குறவங்க தான். எங்க அப்பா தான் 25,000 தான். அதுதான் ஆச்சரியமா இருக்கும். இல்லை அதுக்கு தான் அவ்வளோ கூட்டமா வராங்க. இதே நான் ஜாஸ்தி சொன்ன கச்சேரி கூப்பிட மாட்டாங்கப்பா. ஏன்பா கூப்பிட மாட்டாங்க? mgr sivaji நீங்க தானேப்பா பாடியிருக்கீங்க. அதெல்லாம் கச்சேரிக்கு போகும்போது கூப்பிட மாட்டாங்க. நான் டிமாண்ட் பண்ணோன்னா வர மாட்டாங்க யாரும் கூப்பிடு. இதே தான் சொல்லுவாரு பாருங்க, அந்த டைரியில இந்த ரெக்கார்டிங் இருக்கு, பின்னாடி ஈவினிங் கச்சேரி இருக்கு. ரெக்கார்டிங் எத்தனை மணிக்கு முடியும்? அப்புறம் வந்து கச்சேரி ஈவினிங் 6 மணிக்கு போகணும்.
ம்.
எதுக்காக ஒத்துக்கணும்? கச்சேரியும் ஒத்துக்கிறீங்க, கச்சேரி ஒத்துக்க கூடாதுன்னு சொன்னா அதெல்லாம் முடியும், என்னால முடியும். அவ்வளோ அங்கே ஸ்ட்ரெயின் பண்ணி பாடிட்டு வருவார். வேர்த்து விறுவிறுத்து, ஏன்னா ஃபேன்ல கூட போட மாட்டாங்க, வேர்த்து விறுவிறுத்து வருவார். வந்து ஒரு குளியல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு விபூதி அடிச்சுட்டு காஃபி சூடாக குடிச்சிட்டு கச்சேரி கிளம்பிடுவார். ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டு கிளம்பிடுவாருங்க. இந்த ஸ்ட்ரெயினே தெரியாது அப்பாவுக்கு. அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பார். ஆனால் பர்ஃபெக்ட்
குரல் வளத்த எப்படி அவர் கடைசி வரைக்குமே பாதுகாத்தாரு?
அப்படியே தான். ஆமா, அதான் ஆச்சரியம். அதான் பகவான் கொடுத்துன்னு சொல்லிட்டாருல்ல, எல்லாம் முருகன் கொடுக்கறது, முருகன் அருள் தான். இல்லைன்னா நிச்சயமாங்க கடவுள் அருளால தான் அப்பா இந்த மாதிரி பாடியிருக்காரு. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு வருவாரு, ப்ரோக்ராம் போயிட்டு வருவார். லாஸ்ட் மதுரையில ஒரு ப்ரோக்ராம் பி சுசீலாவோட இது தண்ணி மியூசியத்துல நடந்தது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா அங்க போனோம்.
ஓ!
நேரா ஃப்ளைட்ல ஏறி கச்சேரிக்கு போனோம். நானும் போனேன் கூட. அப்போ டாக்டர்ல ரெஸ்ட் எடுக்கணும் நீங்க, ஒரு மாசம் வரைக்கும் ஒன்றும் பாடவும் கூடாது, தொண்டை வந்து போயிடும் அது இதுன்னு.
டிஸ்சார்ஜ் ஆயி வீட்டுக்கு வரல. கச்சேரிக்கு.
சரிங்க முருகான்னு சொல்லிட்டு வந்துட்டார். நேரா ஏர்போர்ட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து பேக் எடுத்துக்கிட்டு நேரா ஏர்போர்ட் போய் மதுரையில போய் இறங்கி, அங்கே மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் அங்கேயே ரூம் போட்டாங்க.
வண்டிய விடு. ஆமா.
ஏதாவது எமர்ஜென்சினா அங்கேயே பார்த்துக்கலான்ட்டு அங்கேயே போட்டு சொல்லிட்டோம் நாங்கள். அங்கே அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க கச்சேரி, பாண்டியராஜனுங்கிறவர். உடனே நாங்கள் மேடையில் கச்சேரி சொன்னு ரெடி பண்ணிட்டாரு. கச்சேரி அமக்களம்.
அப்பா!
எங்க அப்பா ஜிஞ்சாமிர்தம் பண்ணிட்டேன்னு சொல்லுவாரு.
ஜிஞ்சாமிர்தம்.
யார் இந்த பாஷை எல்லாம் சொல்லுவாரு? அப்பா ஜிஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லுவாரு.
ஜிஞ்சாமிர்தம் அப்படின்னா? அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு?
தெரியல அப்பா ஜிஞ்சாமிர்தம்னு சொல்லுவாரு.
உங்களுக்கு
ஜிஞ்சாமிர்தம் பண்ணிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு, வர செலவு இல்லாம பண்ணிட்டேன்னு சொல்லுவாரு.
ஜிஞ்சாமிர்தம்.
ரெக்கார்டிங் போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு எங்க mgr ஓட பாட்டு ரிக்ஷாக்காரன், நான் போனேன் ரிக்ஷாக்காரன் ரெக்கார்டிங்க்கு.
ரெக்கார்டிங் போயிருக்கீங்க.
அம்மா ஏதோ எல்லாம் போனோம், ரெக்கார்டிங் போனோம் பாருங்க. எக்கோ மாதிரி வரும் பாருங்க.
அதுல ஏதோ ஒரு லைன் விட்டார். ஃபுல்லா பாடி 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 காலையில 9 மணிக்கு போனோம். ராத்திரி 10:30 மணிக்கு mgr வராரு. அவர் கேட்டு ஓகே சொல்லட்டும், இருங்க அண்ணே அந்த இடத்துல நீங்க சரியா பாடல. ஓகே பாடுங்க, இருக்கட்டும் வரட்டும், அவர் என்ன சொல்றாரோ அப்புறம் மாத்தி பாடுறேன். இப்போவே மணி 10:45 ஆயிடுச்சு அண்ணி அப்படின்னு. பரவாயில்ல பாடிட்டு தான் மறுவேலை, அவன் நல்லா இருக்குன்னு சொல்ல போறாரு. இப்போ நான் பாடினது எதுல குறைன்னு சொல்லட்டும். அவர் பாட்டுக்கிட்டு நல்லா ஐயா கை கொடுத்துட்டு நல்லா கிளம்பி போயிட்டு இப்போ உடனே பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான்.
<laughs>
அந்த மாதிரி தான் பண்ண. அப்புறம் நேராக பிலால் ஹோட்டல் போய் பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம்.
அப்பா அது வரைக்கும் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு.
அப்பா சொல்லுவாரு, என்ன தெரியுமா சொல்லுவாரு, பிலால் ஹோட்டல் பிரியாணி தான் என் குரலுக்கு காரணம்னு சொல்லிட்டாரு ஒரு தடவை. ஐயோ பிலால் ஹோட்டல்காரன் அவ்வளவுதான் அமக்கலம் தான். நல்லா ஆனா கரெக்டா அப்பா நைட் நைட் பிலால் பிரியாணி போயிட்டு வந்துட்டு நைட்டு அந்த பிலால் ஹோட்டல் பிரியாணி கொண்டு வருவார்.
ஆஹா. என்ன ஏதாவது
சாப்பிட்டு எங்களெல்லாம் வேற எழுப்பி விடுவார். நாங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிருப்போம். எழுப்பி விட்டு எந்திரிங்க எந்திரிங்க பிரியாணி கொண்டு வந்து எந்திரிங்கன்னு சொல்லுவார். அந்த காலத்துலேயே பிரியாணி அப்படின்னு.
பிரியாணி எனக்கு அதுதான், அதெல்லாம் பாப்புலரான 90 2000க்கு அப்புறமா தான் அதெல்லாம்.
ஆமா, ஆனா அப்பவே எங்க அப்பா அந்த மாதிரி பிலால் ஹோட்டல் பிரியாணி தான்.
இப்பதான் இப்ப அவரோட குரலுக்கு என்ன பண்றாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டோம், ஜூஸ் குடிக்க மாட்டோம், தொண்டையை வந்து எப்படி பார்த்து போன்னு. பிரியாணி தான் வந்து tms ஐயோட குரலையே பாதுகாத்துருக்கு.
அதேதான் எங்க அப்பா தான் சொல்ல, பிரியாணி தான் நான் நல்லா இருக்கிறேன்னு இந்த பிலால் ஹோட்டல் பிரியாணியால தான் சொல்வார். அப்பா என்னப்பா அம்மா ஒருத்தர் ரசம்னு சொன்னீங்க அன்னைக்கு, இப்ப பிரியாணின்னு சொல்றீங்க, அது சாப்பிட்டதால தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு.
பையன் வந்து 91 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருந்துதான் வந்து காலமானாங்க. இப்ப நைட்ல எல்லாம் இந்த மாதிரி பிரியாணியோ இல்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இப்ப எல்லா டாக்டர்ஸ் அது இது சொல்றாங்க இல்லையா? ஹெல்த் எப்படி அவர் எப்படி இது பாத்துக்கிட்டாரு இந்த மாதிரி?
அவர் வாக்கிங் போவாருங்க, நல்லா வாக்கிங், டெய்லியும் வாக்கிங் போவார். சண்முக கவசம் சொல்லிக்கிட்டே 3 தடவை மொட்டை மாடியில வாக்கிங், இல்லைன்னா பீச்சுக்கு போயிடுவார். ஆல் இண்டியா ரேடியோ வந்து கண்ணகி சிலை வரைக்கும் நடந்து போவார்.
ஓ, தினசரி
தினம் முந்தியெல்லாம் அந்த ரெக்கார்டிங் இருக்கும்போதெல்லாம் போகல, அப்புறம் ஃப்ரீயான அப்புறம் டெய்லி வாக்கிங்.
ரெக்கார்டிங். அதான்
சுகர் இருக்குதான் அப்பாவுக்கு, ஆனாலும் அப்பா கவலைப்பட மாட்டார். என்ன கவலைப்பட்டாதான் அது ஏதாவது வியாதி வரும். அப்பா கவலையே பட மாட்டார், நல்லா தான் சாப்பிடுவார். சாப்பாட்டுல எதுவும் குறை இருக்காது.
ஏன்னா
நல்லா சமைச்சு போடுறதெல்லாம் சுகர் மட்டும் அந்த என்ன ஒரு மாத்திரை இருக்கும் பாருங்க, அந்த அந்த மட்டும்தான் ஒரே ஒரு தான் போடுவார்.
சுகர் ஃப்ரீ டேப்லெட் இருக்கும்.
அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் உட்லண்ட்ஸ் ஹோட்டல் தான். 2 இட்லி ஒரு காஃபி அதுதான் சாப்பிடுவார்.
அப்பா வந்து புரோகிதரா இருந்தவங்க பிரியாணி சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்களே. ஏன்னா வாலி ஐயா ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க, மீன் சாப்பிடும் பிராமின் நான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா
ஸோ அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான்வெஜ். அது வந்து எப்ப அதுல நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சாங்க?
நான்வெஜ் சாப்பிட்றது வந்து இங்கே இந்த ஃபீல்டுக்கு வந்தப்புறம் தான் ஆரம்பிச்சதை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நான்வெஜ் சாப்பிட்டாதான்ப்பா உனக்கு தெம்பு வரும், நல்லா சாப்பிட்டு தான் நல்லா இருப்ப, ஆரோக்கியம் இருக்கும் அப்படி சொல்லி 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 எல்லாம் ஏற்றி விட்டுருக்காங்க. யாரு? எம் எஸ் விஸ்வநாதன். அதை திருச்சி லோகநாதன் தான் மெயின் காரணம்.
<laughs> அப்படியா?
அவர் தான் அவங்க வீட்டுல டெய்லி சிக்கன் பண்ணுவாங்க. அப்பா கொண்டு வந்து தரேன்னு சொல்ல, நான் சாப்பிட மாட்டேன் வேணான்னு சொல்லுவாரு. சாப்பிடு தெம்பா பாடலாம்ப்பா, சாப்பிடு ராஜா அப்படின்னு சொல்லி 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 வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு அவரு. அதனால சரி எங்க அப்பாவுக்கு நல்லா பழகிடுச்சு. சரி இது சாப்பிட்டாதான் நல்ல குரல் வளம் இருக்கும் போல இருக்கு, நல்லா பாடலாம் போல இருக்கு. ஹை பிச்சில் கூட மூச்சு பிடிப்பா எல்லாம் ஒன்றும் இல்லாம தூக்கு தூக்கில அப்பா என்ன பாட்டு பாடினார், சிந்தனை செய் மனமே.
இந்த மனமே.
அந்த பாட்டு அப்படியே ஃபுல்லா விடாம பாடணும்ல, மூச்சு விடாம அந்த சாம விகிதத்தை அதை ஃபுல்லா பாடணும்ல. அந்த லைனு பாடும்போது ஜீராம மூச்சு விட்டு தொலைடா சவுந்தரராஜா, செத்து போயிடாதடா அப்படியே தான் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா. <laughs>
எங்க அப்பா இல்ல இன்னைக்கு நான் செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். என்ன சொல்றீங்க ராமநாதன் சொல்லிட்டாரு, என்ன மூச்சு விடாம இன்னைக்கு பாட சொல்லிட்டாங்க.
<laughs>
அப்புறம் மூச்சு விடாம பாடினேன். அவர் சொல்லிட்டாரு, டேய் இந்த தொண்டை மட்டும் எனக்கு மட்டும் இருந்தான்னா ராஜாவாயிருப்பேன்டா நானு, எப்படியும் மூச்சு விடாம பாடுறேன், செத்து தொலைச்சிடாத தீபம் தான் அவர் சொல்லுவாரு. ஆச்சரியமா இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கன்ட்டு. ஆனா அப்பா வந்து அந்த மூச்சு விடாம பாடுறதெல்லாம் சாதாரணமா பாடிடுவார். ரெக்கார்டிங் எது கஷ்டம்னு எம்எஸ் நினைப்பாரோ அன்னைக்கு ஒரே டேக்ல முடிச்சிட்டு வந்துடுவார்.
ஆ.
அப்பா ஈஸியா பாடி முடிச்சிடுவார். ரொம்ப கஷ்டம் அந்த கண்ணா நீயும் நானும் அந்த பாட்டு, அந்த எக்கோவோட அதை சொல்லணும்ல.
ஆமா.
ஃபர்ஸ்ட் எம்எஸ் தான் பாடினார் அந்த பாட்டு. எப்படி இருந்திருக்கும் பாருங்க அவர் பாடி இருந்தாருன்னா அந்த பாட்டு நீயும் நானுமா அந்த பாட்டு எம்எஸ் பாடி ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
நானுமா கண்ணாடியா.
sivaji வந்து வேணாம் அவரே பாடட்டும், நீங்க பாடாதீங்க, இல்ல அது ஒரு இதுவா வித்தியாசமா இருக்கட்டும்ட்டு தான் நீங்க கோபத்தோட பாடுறீங்களே அந்த ஆக்ரோஷம்லாம் அவரே காட்டுவார், அவரே பாடட்டும்னு சொன்னப்புறம் அப்புறம்தான் அப்பா பாடினார்.
எ
அதை சொல்லுவார் வந்து, இன்னைக்கு நீயும் நானுமா கண்ணா போய் பாடிட்டு வந்தேன் நானு கௌரவம் படத்துல, தியேட்டர்ல பாரு எப்படி இருக்க போகுதுன்னு.
கண்ணா நீயும் நானுமா.
அதுக்காகவே எங்களெல்லாம் படத்துக்கு கூட்டிட்டு போனாரு கௌரவம் படத்துக்கு.
படத்துக்கு
அது ஜாலியா போய் பார்த்துட்டு வந்தோம். நீயும் நானும் கண்ணா அப்படின்னு சொன்னார் பாரு, அதான் தியேட்டர்ல கிளாப்ஸ்.
கண்ணா அப்பா.
அதே மாதிரி ஞான ஒளி படத்துலயும் அப்பவும் தியேட்டர்ல நல்லா கிளாப்ஸ். அந்த தேவனை என்னை பாருங்கள், ரொம்ப நல்ல பாட்டு அதெல்லாம்.
ஆமாமாமாமா. எம்எஸ்வி ஐயா பத்தி ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல. அப்ப வந்து சமரசம் பண்ணுவாங்க. டக்குன்னு பின்னாடியே வந்து சண்டை போட்டா அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஒரு யாரெல்லாம் யாரோடலாம் அப்பாவுக்கு இந்த மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்தா டக்குன்னு அவங்க சமாதானம் பண்ண யாரெல்லாம் வருவாங்க, வந்திருக்காங்க?
அதான் சங்கர் கணேஷ் தான் முக்கிய விஷயம், அவர் தான் வருவாரு. அவர் ஒரு மியூசிக் பண்ணார்ல அந்த படத்துல வந்து இந்த பொன்னந்தி மாலை பொழுது பாட்டு வரும்.
ஆ.
அந்த ரெக்கார்டிங் போது கூட அப்படிதான் அவரு சங்கர் கணேஷ் வந்து அப்பாவை பயங்கரமா சத்தம் போட்டார். இன்னொன்னு தப்பு தப்பா பாடுறீங்க நீங்க அப்படின்ட்டு சொன்னோன்னா அப்பாக்கு இல்ல, அப்படியாப்பா நீ சொல்றியா என்ன, ரொம்ப சந்தோஷம், தப்பா இருந்தான்னா கூப்பிடு, தலைவர் வந்து கேட்கட்டும், சின்னவர் வரட்டும், கேட்டுட்டு அப்புறம் சரியில்லைன்னா அவர் மாத்தினார் அப்பா. அன்னத்தின் தோகை எந்த மேனியோன்னு அவர் மேனியோ அப்படின்னு சொன்னாரா. அப்பெல்லாம் நல்லா இருக்காதுப்பா, அதுதான் மேனியோன்னு நீ சொல்றதெல்லாம் நான் பாட மாட்டேன். நான் மியூசிக் டைரக்டர் ஆயிட்டேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அண்ணே, உங்களை ஒரு சும்மா ஒரு சொல்றதுக்காக, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், சின்னவரை கூப்பிடு, அவர் கேட்டுட்டு நல்லா இல்லைன்னா நீ சொல்ற மாதிரி நீயே பாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்துட்டார்.
சொல்றதுக்காக.
அப்பா அவர் வந்து கேட்டு நல்லா இருக்கு, அருமையா இருக்குன்ட்டார். எப்பவுமே அவர் வந்து ஓகே சொன்னப்புறம்தான் இவங்க ஒத்துப்பாங்க. இல்லைன்னா அவங்க அப்பாவை என்னமோ சொல்றது, அப்பாவுக்கு தப்பு தப்பா பண்ணாருன்னு சொல்லிட்டேன். சங்கர் கணேஷ் நல்லா திட்டி விட்டார் அப்பா. டேய் என்னடா என்னை பத்தி சொன்ன, வீட்டுக்கு வந்தவன் பண்ண நல்லா திட்டுவார். டேய் வாடா போடா சங்கர் கணேஷ் நல்லா திட்டு வாங்கியிருக்காரு அப்பா கிட்ட.
ஏன்னா அவங்க அசிஸ்டன்ஸா இருந்திருக்காங்க எம்எஸ்சி ஐயாவுக்கு. அதனால அப்ப இருந்து
சின்ன பையனை வந்து பேங்கோஸ் வாசிக்கிட்டு எங்க வீட்டுக்கு அவர் தான் வருவார். அப்பாவோட கூட ஃபைல் தூக்கிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு வர்றவர் அவர் தான்.
அந்த சர்வசுந்தரம் பாட்டுலயே வருவாரு அவர். அதுல பக்கத்துல இருப்பாரு, அதுல அந்த அந்த பேண்ட்ல இருப்பாரு அவரே வாசிக்க.
ஆமா ஆமா, எல்லாம் அங்க வாசிக்கிற குரூப் எல்லாம் இருக்குமே, அது மாதிரிதான் எல்லாம். அப்பா ஆனா வந்து சினி ஃபீல்ட்ல இருந்த வரைக்கும் மரியாதை நல்லா இருந்தா. ரெக்கார்டிங் தேட்டர் உள்ள போனோன்னா எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க, எல்லாரும் எந்திரிச்சிடுவாங்க. அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் பாருங்க, mgr sivaji இந்த கலை நிகழ்ச்சி நடக்கும்போது அப்பா போன உடனே எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க, எல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா.
கருணாநிதியே அந்த மாதிரி பண்ணாரு. கருணாநிதி அவர் இருக்கும்போதே அப்பா ப்ரோக்ராம் வந்து வெள்ளி விழா நடத்தினாங்க ஏவிஎம் செட்டியார். அப்போ உடனே அப்பா வந்தோடனே அவரும் எந்திரிச்சு நின்றுட்டாரு. எல்லாரும் எந்திரிச்சுன்னா ஒன்றும் எங்க அப்பாவு அப்படியே கையை கட்டிட்டு இருப்பார் அப்பா, மரியாதையா இருப்பார். ஆனா அந்த மாதிரி எல்லாம் எங்க அப்பா வந்து இவங்களுக்கு பண்ணாங்க அவங்களுக்கு பண்ணாங்க போட்டோல எல்லாம் போஸ்ட் கொடுக்கறதெல்லாம் எங்கேயோ ஒரு மூலையில நிற்பாரு. வந்து எல்லாரும் சென்டர்ல வந்து நிக்க மாட்டார் அப்பா, ஒரு ஓரத்துல நின்னு தலை மட்டும் காட்டுவார்.
அந்த போட்டோவே ரொம்ப எல்லா ஜாம்பவான்களுமே இருக்காங்க அந்த போட்டோல இல்லையா?
இது rajinikanth.
இந்த போட்டோ எல்லாருமே இருப்பாங்கல்ல, கேவி ஐயா எல்லாருமே இருப்பாங்க.
ஆமா, rajinikanth வந்து இந்த எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சார்ல, அப்போதான் அவங்க வீட்டுல முக்கியமானவங்க மட்டும் கூப்பிட்டாரு.
சோ அந்த 50, 60, 70கள்ல கலக்கின எல்லாருமே இருக்காங்க இல்லையா அதுல?
எல்லாம் போயிருக்கோம்.
ரொம்ப முக்கியம்.
ஆமா, எங்க அப்பாவுக்கு ரொம்ப, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கரெக்டா 10 மணின்னா 10 மணிக்கு வந்து எங்க அப்பா வந்து இறங்கினோன்னு இவ்வளோ பர்ஃபெக்ஷன் பண்ணுமே அப்படின்னு சொன்னாரு. அப்ப ரச சாதம் சாப்பிடும்போது ஜிலேபி அதை தொட்டுட்டு சாப்பிட்றாரு. ஐயா ரச சாதத்தோடு இதை சாப்பிடு, சாப்பிட்டு பாருப்பா அருமை தெரியும் அப்படின்னு.
<laughs>
உடனே எனக்கு போடுன்னு சொல்லிட்டு அவரும் ரச சாதம் சாப்பிடு, அருமையா இருக்கு ஐயா சொல்லுவாங்க.
ரசத்துக்கு ஜிலேபி.
ஆமா இவ்வளோ நல்லா இருக்கே, இவ்வளோ நல்லா ருசியா இருக்கு, அதான் உங்க குரல் அவ்வளோ நல்லா இருக்கு ராஜி, பெரிய மகானா வருவப்பா நீ அப்படி எங்க அப்பா ஆசீர்வாதம் பண்ணாரு அப்பா.
இப்ப அவருக்கு பாடின பாடல் கூட இப்ப அன்னை ஒரு ஆலயம்லாம் வந்து இந்த பைரவி
ஆமா நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு சொன்னார்ல, நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொன்னார்.
இல்ல சமகாலத்துல sivaji ஐயாக்கும் mgr ஐயாக்கும் வந்து அவ்வளவு பாடல்கள் பாடியிருக்காங்க.
ஆமா,
அந்த வித்தியாசம் வந்து இப்ப mgr சாருக்கு வந்து ஒரு பேஸ்ல அப்படி பாடுவாங்க வந்து அவரோட பாடல்கள் நாசல் சவுண்ட்ல.
நாசல் சவுண்டு அப்ப சொல்லுவாரு.
இந்த பக்கம் வந்தா sivaji ஐயாக்கு வந்து கணீர்னு இருக்கும் அந்த அழுத்தம் ஒரு ஒரு வார்த்தையிலுமே.
ஆனா அந்த வாய்ஸ்
யாருக்காக அப்படின்னா எப்படி இருக்கு?
யாருக்காக அப்படின்னு சொல்லுவாரு பாருங்க. முதல் ஸ்டார்ட் பண்ணுவாரு கச்சேரியிலே அந்த மாதிரி தான். அப்படியே sivaji-யே வந்து யாருக்காகன்னு கேக்குற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
அப்பா. ஏன்னா இன்னைக்குமே கூட வசந்த மாளிகை வந்து ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே அந்த படம் வந்ததுன்னா பெரிய கூட்டம், sivaji ஐயாவோட கூட்டம், ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து கிண்ணத்தை ஏந்துகின்றேன் பாட்டு வரும்போது அதில் நான் சக்கரவர்த்தியடான்னு அப்படி சொல்லும் போது அப்படியே தியேட்டர் அந்த வீடியோஸ்லாம் இப்போ கூட சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, அந்த சிரிப்பு எல்லாம் கூட அவரை தான் சிரிக்க சொன்னாங்க. sivaji சாரை தான் வந்து சிரிக்கணும்னு மகாதேவன் சார் எதிர்பார்த்தாரு. ஆனா அவர் வேணாம், எல்லாமே ஃபுல்லாவே அவர் தான் சொல்லணும், வசனமா அவர் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா அவரை தான் எழுதுங்கள் என் கல்லறையில் sivaji வந்து என்ன வராது. நடிக்கும்போது அது வர்றது வேற, இந்த பாடலோட வரும்போது எனக்கு வராது. நல்லா பாடுறதுல பாடட்டும், நான் வரமாட்டேன் இதுலெல்லாம், இதெல்லாம் நான் நடுவுல வரவே மாட்டேன்னு சொல்லுவாரு.
அப்பா.
நவராத்திரியில கூட பேசுவார்ல, மகாஜனங்களே அப்படின்னு சொன்ன, அது sivaji-யை பேச சொல்லிட்டாங்க, நான் பேசுறேன்ட்டாரு. ஏன்னா அந்த வாய்ஸ் அந்த மாதிரி தான் வரும், அந்த மாடுலேஷன் எனக்கு வரும்னு சொல்லிட்டு அதுல பட்டா அப்புறம் எங்க அப்பா பாடுவார், ஏனோ என்னை எதிர்க்கலானாய் வடமானே, அந்த பாட்டுலாம் நல்லா இருக்கும். நவராத்திரியில எல்லா பாட்டும் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. எப்படி வித்தியாசப்படுத்தி அப்படி பாட ஆரம்பிச்சார் ரெண்டு பேருக்குமே?
அது ஒரு கிராமத்து ஸ்டைல் ஒரு பாட்டு அதுல இருக்கு. அப்ப இரவினிலாட்டம் அந்த ரவுடிக்காக பாடுறது.
அப்பா ரவுடி கேட்க பாடுறது.
ஆமா, எல்லாம் அது அதற்கு மாதிரி சுச்சுவேஷன் எப்படி சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாவனை பண்ணி பாடுவார்.
ஆமா. இல்ல இந்த ரெண்டு பேருக்குமே கேட்கிறேன். mgr ஐயாக்கும் sivaji ஐயா சொன்னீங்கல்ல, ஒரு நாசிலேயே இப்ப mgr சார் பாடும்போது அவருக்கு வித்தியாசமா இருக்கும்.
ஆமா, அதான். ஆமா
நான் ஆணையிட்டால் வரும்போது தாய் இல்லாமல் நான் இல்லை, நெஞ்சம் உண்டு, எவ்வளவு பாடல்கள் இருக்கு அவருக்கு பாடினது எல்லாமே தத்துவ பாடல்கள்.
ஆமா ஆமா. அத வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு அது நல்லா mgr ரொம்ப பிடிச்சி போச்சு. நானே பேசுற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசுவார். அதெல்லாம் நல்லா அப்பா வந்து பாராட்டுறதெல்லாம் நல்லா பாராட்டுவார். எந்த ரெக்கார்டிங் பண்ணும்போது பக்கத்துல உட்காந்துருவாரு.
அவரோட கண்
வந்து இந்த மாதிரி ரகசியமா சொல்லுவார் அப்பா கிட்ட, இன்னும் அந்த பாட்டு நீங்க பாடினீங்கல்ல அதோட இது நல்லா இருக்கும். அது sivaji படத்துல ரொம்ப பிரமாதமா பாடி, இதுல இன்னும் பாடணும். வேட்டைக்காரன் படமும் கர்ணனும் ஒரே நேரம் வந்தது இல்ல. அப்ப வந்து கர்ணன்ல வந்து 1000 அந்த அப்பா தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவார்ல, கம்பீரமா இருக்கும்ல அந்த இடத்துல. அதே மாதிரி வேட்டைக்காரன் படத்துலயும் நீங்க என்னோட பாட்டு எல்லாமே ஹிட் ஆகும். உன்னை அறிந்தால்தான் பெஸ்ட்.
அப்பா.
அவரு நல்லா பாராட்டினாரு.
சொல்லுவாங்க அப்ப mgr ஐயா வந்து sivaji பாடின மாதிரி இல்லை, அதை விட நல்லா வரும் நமக்கு.
ஆமா. கேட்பாராம். எங்க அப்பால இன்னைக்கு அவர் வந்து அவர் மாதிரி அந்த பாட்டோட இது நல்லா இருக்கணும், போட்டி போட்டு நான் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. எல்லா பாட்டும் அதாவது நான் பாடுறேன் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் கடைசி படம் வரைக்கும் பாடியிருக்கிறாரு. மதுரை வீட்டு சுந்தரபாண்டியன் வரைக்கும் பாடியிருக்கிறாரு இல்லையா?
ஆமா ஆமா.
கடைசி படம் வரைக்கும் பாடியிருக்கிறாரு.
அவர் எம்எல்ஏ ஆகணும்னா நான் படத்துல நடிக்க விட்டாரு.
நிப்பாட்டிட்டாங்க.
அது வரைக்கும் அப்பா பாடினார். அந்த வீரம் உண்டு வெற்றி உண்டு அது எவ்வளவு அழகா பாடியிருப்பாரு.
2 பேருமே நான் என்னோட இதயத்துல வச்சிருக்கிறேன், அவங்க 2 பேருமே எனக்கு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா. ஆமா.
ஆனா யார் ஃபேவரட் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா அவங்க?
எங்க அப்பாவுக்கு sivaji தான் சொல்லுவார்.
அப்படியா?
mgr sivaji தான் சொல்லுவாரு. நான் கஷ்டமான பாடல்கள்லாம் sivaji க்கு தான் நிறைய பாடியிருக்காரு. mgr தான் அசால்ட்டா பாடிட்டு வருவாருன்னு சொல்லுவார். சாதாரணமா பாடு.
அதுக்கேத்த மாதிரியான டியூன், அதுக்கேத்த மாதிரியான அப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாமா அது?
ஆமா, அந்த பாடல்களும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா மத்தவங்க கேட்கும்போது இன்னும் கஷ்டமான பாடல் அப்படி அவங்க நினைப்பாங்க. பட் எங்க அப்பா அதெல்லாம் ஈஸியா பாடிட்டு வருவார். அதெல்லாம் என்ன இருக்கு, ஊதி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிடுவார். நல்லா எங்க அப்பாவுக்கு எப்படின்னா ஒரு ஒரு பாட்டு இது நல்லா வரும், இது நிச்சயமா ஹிட் சாங்கு அப்படின்னு சொல்லிடுவார். அப்பாவே சொல்லிடுவார், இந்த பாட்டுலாம் நல்லா இருக்கும்ப்பா, தியேட்டர்ல கிளாப்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவாரு. எந்தெந்த பாட்டுக்கு தியேட்டர்ல கிளாப்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவார். அந்த தூக்கு தூக்கிலே ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு கிளாப்ஸ் கிடைச்சிருக்கு. அதுதான் ஸ்டார்டிங் அப்பாவுக்கு கிளாப்ஸ். அந்த கிளாப்ஸ் இருந்தா போதும், அதுதான் ரசிகர்கள் வந்து மனசுல ஏத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
இந்த கூட்டணியில முக்கியமானது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு பக்கம் mgr, MSV, TMS, Kannadasan அப்படின்ற ஒரு கூட்டணி இருக்கு.
தேமா. ஆமா
sivaji ஐயாக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க.
ஆமா
கண்ணதாசன் சாருடைய வரிகளுக்கு அப்பாவுடைய குரல், அவங்களுடைய 2 பேரும்
ஆமா. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் எழுதிட்டேன், குரல் வழியா வெளியே வர்றது அவர் குரல்ல தானே. அந்த நான் எழுதிட்டு சும்மா படிச்சான்னா யாருக்கும் புரிய போறதில்ல. ஆனா அந்த இசை, அவர் கொடுத்த இசை, அவரோட குரல் எல்லாம் சேர்ந்துதான் என் பாடலுக்கு பெருமைன்னு சொல்லியிருக்காரு அவர்.
இப்ப அவரோட வரிகளுக்கு அப்பா வந்து குரல் கொடுத்திருக்கிறாங்க. கண்ணதாசன் ஐயாவோட வரிகளுக்கு கண்ணதாசன் ஐயாவுக்குமே குரல் கொடுத்திருக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அதே.
அவ்வளவு ஆப்டா இருக்கும் அவர் அந்த பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு.
ஆமா, நிச்சயம்.
எப்பா
அவரு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு அது. நான் எழுதின பாட்டுக்கு அவர் குரல் கொடுத்து நான் பாடுறேன் அப்படின்னு நெருக்க அந்த இதுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஷூட்டிங்க்கு அப்பாவை வர சொன்னாங்க.
கூப்பிட்டாங்களா?
ஆமா, இந்த மாதிரி உங்க பாட்டு தான் நான் நடிக்க போறேன், நான் எப்படி பாடுறேன்னு வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப போயிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்தாங்க.
எல்லாம் கரெக்டா. ஏன்னா அப்பா மாதிரியே தான் தெரியுறாருன்னு சொல்லிட்டாங்க எல்லாரும். அந்த பட்டை இது அடிச்சிட்டு ஃபேஸ் கூட அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரு இந்த நெத்தியால ஒரே மாதிரி இருக்கும்ல. ரொம்ப நல்லா சந்தோஷப்பட்டாங்க.
அந்த பாடல் எவ்வளவு பெரிய வெற்றி இல்லையா அந்த பாடல்?
ஆமா. அந்த ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, அதை எப்படி பாடுற?
வா, கோலமகிழ் இன்ஃபாக்ட் அது அவரே வந்து தன்னோட வாழ்க்கையவே சேர்த்து எழுதியிருப்பாருன்னு அதுல சொல்லுவாங்க இல்லையா?
அதேதான் அதேதான். ஒரு கோப்பையில தான் என் குடியிருப்பு.
இருக்கு.
அதே நான் வந்து பாடினேன். நான் வந்து மேடையில நான் அது பாடினேன் பாருங்க, அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லுவார். நான் எழுதின பாட்டு அவர் பாடி நான் வந்து மேடையில பாடினேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொன்னார். அந்த நேரம் வீட்டுக்கு வந்தார். அப்போ பேசிட்டு போனாங்க எல்லாம்.
நெறைய கதைகள் சொல்லுவார்ல வீட்டுக்கு வந்துட்டு உங்ககிட்ட?
சொல்லுவாங்க எப்பவுமே அதெல்லாம் பேசுவாங்க.
பசங்க கிட்ட எப்பவுமே அது அது உண்டு.
இந்த சக்க போடு போடு ராஜா அது கூட sivaji தான் இப்ப வந்து ரெக்கார்டிங்ல இருந்து பாட சொன்னாங்க.
ஆமா.
நீங்க பாடுங்க அண்ணே இந்த பாட்டு. அடாடாடாடா, அவர் தான் பாடுறதுக்கு இருக்கார்ல, என்னையும் பாட இல்ல அதுல வசனம்லாம் வருது. அந்த வசனம் மியூசிக்கோட என்னால பேச முடியாது, நான் பேச மாட்டேன், அவரே பாடு அப்படின்ட்டு. அது ஏண்டா தன்னோன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நீங்க பேசுங்க. அதுக்காக அவர் வந்திருந்தார் ரெக்கார்டிங்க்கு.
ஓ!
அப்ப வந்து முடியாதுன்ட்டார். அந்த மியூசிக்கோட அந்த கரெக்டா அது பாடணும்னா அவரால் தான் முடியும். நடிக்க சொல்லுங்க, அது மாதிரி நடிச்சிடுறேன் அப்படின்ட்டார் அவர்.
sivaji ஐயாவோட நட்பு எப்படி அவரோட இருந்தது?
நல்லா பேசுவார்.
ஏன்னா 54ல தொடங்கி இப்ப.
ஆனா எங்க அப்பாவோட அவர் சின்னவர். எங்க அப்பா வாங்க வாங்க எல்லாரையும், யாரா இருந்தாலும் எங்க அப்பா வாங்க வாங்க தான் சொல்லுவார். அந்த மரியாதையோட தான் இருப்பார் அப்பா. அதனாலதான் அப்பாவுக்கு எல்லாம் கடைசி வரையும் மரியாதை கொடுத்தது.
தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்ற தங்கமயில் இப்போது சென்னை டி நகரில் திறப்பு விழா சலுகையாக 10 கிராம் தங்கத்துக்கு அரை கிராம் தங்கம் இலவசம், தள்ளுபடி விலையில் வெள்ளி. இச்சலுகை மார்ச் 2 வரை மட்டுமே.